Greetings everyone, welcome to our channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் sixth Std தமிழ், இதில் பார்த்தீங்கன்னா தேர்ட் மூன்றாம் இடை பருவ தேர்வு இல்லையா, அந்த தேர்ட் மிட்டம் டெஸ்ட்டுக்கான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தீங்க. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு இயல் வரைக்கும் வரும். இயல் ஒன்று, இயல் இரண்டு. இது பிப்ரவரி பிப்ரவரி போர்ஷன்ஸ் இல்லையா. ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் பார்க்க வேண்டியது மனப்பாட பாடலை நீங்கள் நல்லா தெளிவாக படிச்சுக்கோங்க. எழுதி பாருங்கள் திரும்ப திரும்ப. அந்த பாடல், அதோடது அடுத்து எழுதியவர் யார், இது மூணுத்துக்குமே நீங்கள் வந்து மார்க்ஸ் இருக்குது. ஸோ நல்லா தெளிவாக எழுதி பாருங்கள் ஃபஸ்ட்டு. ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட் அது மனப்பாட பாடல். அடுத்தது பக்கம் நான்கு. அடுத்தது பார்க்க வேண்டியது நீங்கள் ஒன் மார்க்ஸ் ஃபுல்லாக தரோவாக படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? இப்போது ஃபிஃப்த்து டு சிக்ஸ்த்து வந்திருப்பீங்க இல்லையா, ஒன்றும் கஷ்டம் இல்லை. ஸோ ஒன் மார்க்ஸ் ஃபுல்லாக தரோவாக பார்த்துக்கோங்க. அடுத்தது குருவினா பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒன், தாரா பாரதியின் பாடலில் இடம்பெற்றுள்ள கவிஞர்களின் பெயர்களை குறிப்பிடுக இருக்கு இல்லையா, இது இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். இந்த இயலில் வந்து இதை கண்டிப்பாக படிக்கணும். அடுத்து இந்த சிந்தனை வினா, நம் நாட்டின் முன்னேற்றத்திற்கு மாணவர்கள் செய்ய வேண்டியவை பற்றி சிந்தித்து எழுதுக. இது ரெண்டுமே போன வருஷம் தேர்ட் மிட்டம் டெஸ்ட்டில் கேட்டிருக்காங்க. ஒரு நாலஞ்சு டிஸ்ட்ரிக்ட் கொஸ்டின் பேப்பர் எடுத்து ரெஃபர் பண்ணி எடுத்திருக்கேன் இந்த கொஸ்டின்ஸ்லாம் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸு. ஸோ குருவினால் ஃபர்ஸ்ட் ஒன் ரொம்ப இம்பார்ட்டன்ட், சிந்தனை வினா, இது ரெண்டுமே கேட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு படிக்க வேண்டியது மனப்பாட பாடல் தரோவாக படிச்சிருங்க, ஏன்னா கம்பல்சரி அது வரும், அதில் மார்க் ஸ்கோர் பண்ணிடலாம். அடுத்து ஒன் மார்க், ஒன் மார்க் ஃபுல்லாக படிச்சிருங்க. நெக்ஸ்ட்டு உரைநடை உலகம், பக்கம் எட்டு, இதுலேயும் சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக பார்த்துக்கோங்க. அடுத்து பொறுத்துக, இது பார்த்துக்கோங்க. சொற்றொடரில் அமைத்து எழுதுக. நெக்ஸ்ட்டு குருவினால் காந்தியடிகள் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்குள் முதலில் ஏன் நுழையவில்லை, இது இம்பார்ட்டன்ட், ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்காங்க. அடுத்து காந்தியடிகளுக்கு தமிழ் கற்கும் ஆர்வத்தை ஏற்படுத்திய நிகழ்வை கூறுக, இதுவும் கேட்டிருக்காங்க. ஏன்னா இது நாலஞ்சு டிஸ்ட்ரிக்ட்ன்னும் போது இந்த கொஸ்டின்ஸ் ரெண்டு கொஸ்டின்ஸுமே கேட்டிருக்காங்க. அடுத்து சிறுவினா பார்த்தீங்கன்னா இது ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. காந்தியடிகளின் உடை மாற்றத்திற்கு காரணமாக அமைந்த நிகழ்வினை எழுதுக. சரிங்களா? ஸோ இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்த செகண்ட், காந்தியடிகளுக்கும் தமிழுக்கும் உள்ள தொடர்பை எழுதுக, இதுவும் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். ஸோ இந்த உரைநடையை பொறுத்த வரைக்கும் குருவினா ரெண்டுமே கேட்டிருக்காங்க, சிறுவினா ரெண்டுமே கேட்டிருக்காங்க. இது ஃபர்ஸ்ட் ஒன் வந்து ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. அடுத்தது இயல் ஒன்று விரிவானம் வேலு நாச்சியார். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா வேலு நாச்சியார் சிவகங்கையை மீட்ட நிகழ்வை சுருக்கமாக எழுதுக, இது ரொம்ப இம்பார்ட்டண்ட், இதை வந்து கேட்டிருக்காங்க. இதையும் தேசிய ஒருமைப்பாடு, அதுக்கு வந்து இன்டர்னல் சாய்ஸ் இதுவா அல்லது அது ஏதாவது எழுத சொல்லியிருக்காங்க. அதனால் நீங்கள் இதை நல்லா பார்த்துக்கோங்க. உங்கள் சொந்த நடையில் கூட அதை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் எழுதலாம். ஓகேங்களா? அடுத்தது இலக்கணம் இயல் ஒன்று நால் வகை சொற்கள். இதை பொறுத்த வரைக்கும் இந்த சொல் வகையை அறிந்து பொருந்தாத சொல்லை வட்டமிடு இருக்கு இல்லையா, அதை பார்த்துக்கோங்க. குருவினால் சொல் என்றால் என்ன, இது வந்து ப்ரீவியஸ் இயரில் ரெண்டு தடவை கேட்டிருக்காங்க, ரெண்டு டிஸ்ட்ரிக்டில். பெயரையும் வினையையும் சார்ந்து வரும் சொற்களை எவ்வாறு வழங்குகிறோம், இது இம்பார்ட்டண்ட். நெக்ஸ்ட் இந்த மொழியை ஆள்வோம்ல பார்த்தீங்கன்னா பக்கம் பதினாறு, கீழ்காணும் தொடர்களில் உள்ள பிழைகளை திருத்தி எழுதுக இருக்கு இல்லையா? இதில் இந்த மாதிரி கேட்டிருக்காங்க, ஒரு அழகிய சிற்றூரில் இது. அதனால் இது அஞ்சுமே நீங்கள் படிச்சுக்கோங்க. அடுத்தது அகர வரிசைப்படுத்துக, இதை கேட்டிருக்காங்க, அதனால் இதை பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு கீழ்காணும் தலைப்பில் கட்டுரை எழுதுக, இதை கம்பல்சரி பாருங்கள், தேசிய ஒருமைப்பாடு. சரிங்களா? அடுத்தது இந்த புதிய சொற்களை உருவாக்குக, இது பார்த்துக்கோங்க. இது ஒன் மார்க்கில் வர சான்ஸ் இருக்குது. நெக்ஸ்ட்டு இதை நீங்கள் ஒன்ஸ் இந்த ஒன் மார்க்லாம் எதெல்லாம் வரும்ன்ற மாதிரி இருக்கோ அதை கம்பல்சரி கலைச்சொல் அறிவும் மிஸ் பண்ணக்கூடாது. புரிஞ்சதுங்களா? ஸோ மொழியோடு விளையாடல டோட்டலாக ஒன் மார்க்ஸ் என்னென்ன இருக்கோ அது. அடுத்தது இயல் இரண்டு, எல்லாரும் இன்புற பராபர கண்ணி. இது என்னது? மனப்பாட பாடல் இல்லையா? ஸோ மனப்பாட பாடலை என்ன பண்ணணும்னா நீங்கள் நல்லா படித்து எழுதி பார்க்கணும். இந்த பங்க்சுவேஷன் மார்க்ஸ் எங்கெங்கே கம்மா வரும், எங்கே இந்த மாதிரி ஆச்சரியக்குறி வருமோ அந்த மாதிரி நீங்கள் எழுதி பார்த்துட்டு வித் எழுதியவரோடு சேர்த்து எழுதணும். ரெண்டு லைன் கேட்டாலுமே எழுதியவரோட சேர்த்து நீங்கள் எழுதுனீங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த இயலில் பார்த்தீங்கன்னா சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக, இதை கம்பல்சரி இம்பார்ட்டன்ட். அடுத்தது குருவினால் ஃபர்ஸ்ட் ஒன், யாருக்கு தொண்டு செய்ய வேண்டும், இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. அடுத்தது சிறுவினா, பராபர கன்னியில் தாயுமானவர் தாயுமானவர் கூறுவன யாவை, இதுவும் ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்காங்க. அதனால் கம்பல்சரி நீங்கள் பார்க்க வேண்டிய ஒரு கொஸ்டின். பக்கம் இருபத்தி ரெண்டு, இயல் இரண்டு, நீங்கள் நல்லவர், இதில் வரக்கூடிய இந்த சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக, நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்தது குருவினால இது கம்பல்சரி, பழம் வேர் ஆகியவற்றின் இயல்புகள் யாவை இருக்கு இல்லையா, இதை பார்த்துக்கோங்க. அடுத்தது சிந்தனை வினால ஃபர்ஸ்ட் ஒன், நல்லவர் என்னும் பெயர் பெற நாம் என்ன செய்யலாம், ஓகேங்களா இது. அடுத்தது பார்த்தீங்கன்னா பசிப்பினி போக்கிய பாவை உரைநடை உலகம்ல. அடுத்து சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக, பக்கம் இருபத்தி ஏழில் இதை ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. ஏன்னா ஒன் மார்க்கை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மார்க் மிஸ் பண்ணவே கூடாது. ஒன் மார்க்கில் எல்லாமே ஃபுல் மார்க்ஸ் வாங்கணும் நீங்கள். குருவினால் ஃபர்ஸ்ட் ஒன், அமுத சுரபியின் சிறப்பு யாது. அடுத்து சிறுவினா பொறுத்த வரைக்கும் இது ரெண்டுமே கேட்டிருக்காங்க. மணி பள்ளத்தீவு எவ்வாறு காட்சியளித்தது, அடுத்தது மணிமேகலை மன்னரிடம் வேண்டியது யாது. இது ரெண்டுமே வந்து போன வருடம் மூன்றாம் இடைப்பருவ தேர்வில் கேட்டிருக்காங்க. ஸோ குருவினால ஃபர்ஸ்ட் ஒன் இம்பார்ட்டன்ட், சிறுவினால ஃபர்ஸ்ட்டு செகண்ட் இது ரெண்டுமே இம்பார்ட்டன்ட். அடுத்தது பார்த்தீங்கன்னா விரிவானம் இயல் இரண்டு பாதம். பாதம் கதையை சுருக்கி எழுதுக. இதுவும் உங்களோட சொந்த நடையில் பார்த்துக்கோங்க, எப்படி வரணும், வந்தால் எப்படி எழுதலான்றது சொந்த நடையில் நீங்கள் எழுதலாம். சரிங்களா? அடுத்தது பக்கம் முப்பத்தி இரண்டு பெயர் சொல் இருக்கு இல்லையா, இந்த இலக்கணத்தில் பக்கம் முப்பத்தி நான்கில் சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக இருக்கு இல்லையா, அதை ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. குருவினா பொறுத்த வரைக்கும் பெயர் சொல் எத்தனை வகைப்படும், அவை யாவை. இது compulsory very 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 important. நல்லா கொஸ்டின் பேப்பர்லையும் கேட்டிருக்காங்க.
காரண பெயர் என்றால் என்ன இருக்கு இல்லையா, இதை கேட்டிருக்காங்க. அடுத்து அறுவகை பெயர் சொற்களை எழுதுக. இது இம்பார்ட்டண்ட், இது ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்காங்க. சிறுவினால ஃபர்ஸ்ட் ஒன், இது இம்பார்ட்டண்ட். அடுத்தது பக்கம் முப்பத்தி ஐந்து பொறுத்த வரைக்கும் மொழியை ஆள்வோம் வருது இல்லையா, அகராதியை பயன்படுத்தி சாரி கீழ்காணும் பெயர் சொற்களை அகர வரிசை, அகர வரிசை நம்ம ஆல்ரெடி அந்த ஃபஸ்ட்டு இயலில் வர மொழியை ஆள்வோம்லேயும் பார்த்தோம், இதில் வர மொழியை ஆள்வோம்லேயும் வந்து அகர வரிசை இருக்கு இல்லையா, அதனால் கம்பல்சரி அகர வரிசையை பார்த்துக்கோங்க. அகர வரிசைனா எப்படி எழுதணுன்றதை தெரிஞ்சுக்கோங்க, ஏன்னா எந்த வார்த்தை கொடுத்தாலும் நீங்கள் எழுதுறதுக்கு ரெடியாக இருக்கணும். அடுத்து அடிக்கோடிட்ட சொற்கள் எவ்வகை பெயர்களை என எழுதுக. இதெல்லாம் ஒன் மார்க்கில் வர சான்சஸ் இருக்குது. அடுத்தது பக்கம் முப்பத்தி ஆறு உள்ள பெயர் சொற்கள் எவ்வகை பெயர்கள், இது பார்த்துக்கோங்க. சரியா? கட்டுரை பார்த்தீங்கன்னா அதில் வந்து தேசிய ஒருமைப்பாடு ரொம்ப இம்பார்ட்டண்ட். அறம் செய்ய விரும்பு ஒன்ஸ் பார்த்துக்கோங்க. அடுத்தது மொழியோடு விளையாடு. இதில் என்ன பண்ணணும்னா ஒரு ஒலி வேறுபாடு அறிந்து வாக்கியத்தில் அமைத்து எழுதுக. இதோட வேறுபாடு உங்களுக்கு தெரியும் இல்லையா, இரு பொருள் தருக. ஆறுனா நதி, இந்த ஆறுனா எண். ஸோ இது வந்து ஒன் மார்க்கில் வரத்துக்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. அடுத்தது இதில் பாருங்கள், கலைச்சொல் அறிவோம். சரிங்களா? கலைச்சொல் அறிவோம் கம்பல்சரி. திருக்குறள், திருக்குறளில் வந்து எல்லாமே திருக்குறள் வந்து எல்லா மனப்பாடத்தையும் வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. அடுத்தது சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. அடுத்து இடம் மாறியுள்ள சீர்களை முறைப்படுத்தி எழுதுக கேட்க வாய்ப்பு இருக்குது. குருவினா பார்த்தீங்கன்னா இதில் வர மூணு கேள்வியுமே கேட்டிருக்காங்க. அறிவின் பயன் யாது, பிற உயிர்களை எவ்வாறு காப்பாற்ற வேண்டும், ஈகை பற்றிய வள்ளுவரின் கருத்து யாது. இது மூன்று கொஸ்டினுமே கேட்டிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் பண்ண வேண்டியது, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு படிக்க வேண்டியது மனப்பாடம். எதெல்லாம் இருக்கோ அதை ஃபுல்லாக படிச்சிருங்க. ஸோ அதில் வர மார்க்ஸு ஃபுல் மார்க் வரணும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒன் மார்க்ஸ், எல்லா இயலில் இருக்கிற ஒன் மார்க்ஸ் ஃபுல்லாக படிச்சிருங்க. அது ஒரு அஞ்சு மார்க் ஏழு மார்க்னால் அது ஃபுல்லாக வரணும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா மொழியை ஆள்வோம்னு இருக்கு இல்லையா, அதில் வர ஒன் மார்க்கெல்லாம் மொழியை ஆள்வோம் வாங்க. அடுத்தது அதில் வர ஒன் மார்க்ஸ்லாம் படிச்சுக்கோங்க. ஓகேவா? அடுத்தது கட்டுரை. நெக்ஸ்ட்டு வந்து விரிவானம். விரிவானமில் வர அந்த கதையை நீங்கள் சொந்த நடையில் எழுதி பழகிக்கோங்க. நெக்ஸ்ட்டு கொஸ்டின் ஆன்சர்ஸ் ஃபைனலாக. ஓகேங்களா? குருவினா சிறுவினா இது ரெண்டுமே இந்த மாதிரி படிச்சுட்டே வாங்க. மனப்பாடம் ஃபுல் மார்க்ஸ் வாங்கணும். ஒன் மார்க்ஸ் நீங்கள் ஃபுல் மார்க் வாங்கலாம். மொழியை ஆள்வோம்லாம் ஒன் மார்க்ஸ் தான், இதுலேயும் ஃபுல் மார்க்ஸ் வாங்கிடலாம். கட்டுரை கம்பல்சரி படிக்கலாம். ஸோ இதிலே நீங்கள் வந்து நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணலாம். சரிங்களா? அதனால் இந்த மாதிரி நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பிளான் பண்ணி படிச்சிங்கன்னா உங்களோட மார்க்ஸ் வந்து நல்லா ஸ்கோராக இருக்கும். Wish you all the best. Thank you for your support. Thanks for வாட்சிங்.